ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க, ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க மனோஜ் வந்துட்டு என்ன ஆச்சுன்னு தெரியாமல். அப்போது அவங்களோட ஃப்ரெண்டு வந்து ரோகிணியோட ஃப்ரெண்டு வந்து சொல்கிறாங்க, உங்களை பற்றி தான் அவள் நிறைய பேசிகிட்டே இருப்பாள், அது மட்டும் இல்லை உங்களை அவள் ரொம்பவே லவ் பண்ணிட்டா, தயவு செஞ்சு அவளை புரிஞ்சுக்கோங்க, அவளை எப்போவுமே நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உடனே மனோஜ் வந்துட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. வாங்க மனோஜ் கொஞ்சம் தனியாக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போன பின்னாடி அவங்க வந்து தனியாக சொல்கிறாங்க, அவள் என்னோடய ஃப்ரெண்டு, உங்களை பற்றி நான் டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் நான் சும்மா வேணும்னே பேசினேன், மற்றபடி நான் உங்களை விட்டு என்றைக்குமே போகவே மாட்டேன், நீங்கள் தான் எனக்கு உலகமே, நீங்கள் இல்லைன்னா என்னால் எதுவுமே செய்யவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கும் உன்னை ரொம்பவே பிடிக்கும் ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதுக்கப்புறமா தயவு செஞ்சு என்னை வந்து பிரிஞ்சு இருக்கணும்னு நினைக்காதீங்க, என்னால் தாங்கிக்கவே முடியல, அம்மா சொல்கிறாங்கன்னுட்டு நீங்கள் என்னை விட்டு பிரிஞ்சு போகணுன்னு நினைக்கிறீங்க, அப்படி மட்டும் நடந்துடுச்சுன்னா நான் எவ்வளோ கஷ்டப்படுவேன், கொஞ்சம் கூட என்னை பற்றி யோசிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனேயே மனோஜ் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறமா கட்டி பிடிச்சி ரெண்டு பேருமே ரொம்பவே ஆறுதலாக பேசிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே அவங்களோட ஃப்ரெண்டு வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதே மாதிரி எப்போவுமே நம்ம ஒத்துமையாக இருக்கணும், சாரி ரோகிணி, இதுக்கப்புறம் நான் உன்னை என்றைக்குமே சந்தேகப்படவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மாவை எப்படி நான் சம்மதிக்க வைக்கிறது, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறதுக்கு? அது ஒன்றும் இல்லை, அத்தை எப்போவுமே ஜோசியை பற்றி சாமியார் சொன்னால் கேட்பாங்கல்ல, அது மாதிரி வேணும்னா நம்ம எதனா ஒரு சாமியாரை வேணால் ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி கண்டிப்பாக ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதை கேட்ட உடனே மனோஜ் வந்து ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ.